அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். பிஜேபிக்கு எதிரான வாக்கு வங்கி என்பது தற்பொழுது அதிகரித்துள்ளதாக மிக முக்கியமான கருத்து கணிப்புகள் வெளியிட்டுள்ளன. அதாவது சி வாட்டர்ஸ் அப்படின்ற கருத்து கணிப்பு முடிவுகளும், அப்புறம் இந்தியா டுடேனுடைய கருத்து கணிப்பு முடிவுகளும், யூபி போன்ற மாநிலங்களில் எந்த அளவிற்கு இந்தியா கூட்டணியினுடைய வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்தியா கூட்டணியினுடைய வாக்கு வங்கி என்பது யூபியை தவிர்த்து ஒடிசாவிலையும் எந்த அளவுக்கு அதிகமாயிருக்கு அப்படின்றத சி ஓட்டர்ஸினுடைய கருத்து கணிப்பின் வழியாக நம்ம வந்து அறிய போகிறோம். யூபிக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒடிசாவை பார்த்துருவோம். ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒடிசா ஒரு மிக முக்கியமான ஒரு மாநிலமாக பார்க்கப்பட்டது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நவீன் பட்நாயக், அதாவது பிஜி ஜனதா தளமும் இவர்கள் பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி அமைக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்டது. அப்படி ஒருவேளை கூட்டணி அமைச்சா அங்க வந்து எதிர்கட்சியே இல்லாத சூழல் வந்து ஏற்படும். அந்த இடத்த அதற்கு அடுத்தபடியாக காங்கிரஸ் தான் வந்து நிற்க முடியும் அப்படின்ற அளவில் பார்க்கப்பட்டது. ஆனால் நவீன் பட்நாயக் இவரோட வந்து கூட்டணி வைக்கல அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. இருந்த போதும் காங்கிரஸ் இப்போ வந்து அந்த இடத்த பிரச்சாரம் பண்ணும்பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய பிஜேபியும் பிஜி ஜனதா தளமும் மறைமுகமான கூட்டணியில் உள்ளது. அவர்கள் நேரடியாக நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணி அப்படின்ட்டு சொல்லாட்டும் கூட அவர்கள் மறைமுகமான ஒரு கூட்டணியை தான் மேற்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு காங்கிரஸ் சொல்லி கொண்டிருக்கிறது. இது அந்த இடத்த ஒர்க் அவுட் ஆகுமா, எல்லாரும் எதிராக தானே இருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த இது ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா இருக்கு. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு விஷயங்கள் இந்த இடத்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பிஜு ஜனதா தளத்தையும் பிஜேபியும் எடுத்து பார்க்க வேண்டியுள்ளது. அந்த இடத்த இருக்கக்கூடிய தொகுதிகள் 21 லோக்சபா தொகுதிகள். இப்போ இந்த 21 தொகுதிகளில் 2019 அதிகப்படியான இடங்களை வென்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜு ஜனதா தளம் தான். கிட்டத்தட்ட 12 தொகுதிகளை அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதன் பின்பு பிஜேபி வெற்றி பெற்ற தொகுதிகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 தொகுதிகளை பிஜேபி கைப்பற்றியது. ஒரே ஒரு தொகுதியை மட்டும்தான் காங்கிரஸ் வந்து கைப்பற்றியிருந்தது. அப்ப இப்பேற்பட்ட நிலையில அங்க பிஜி ஜனதா தளத்திற்கு நவீன் பட்நாயக் எதிராக மிகப்பெரிய ஒரு அளவுல அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் போர்க்கொடி தூக்குறாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் அவரை சாடுறது மட்டுமல்லாது அவர் வந்து வாரிசு அரசியல் செய்வதாக ஒரு கருத்து என்பது பார்க்கப்படுகிறது. அதாவது நவீன் பட்நாயக் அவர்கள் பாண்டியன் முன்னாள் இந்திய குடிமை பணி இதுவாக இருந்தவரை என்னுடைய அரசியல் வாரிசா அவர் வந்து அங்கே கொண்டு போற மாதிரி காட்டிட்டு இருக்காரு ஒடிசாவில். இப்போ இது அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, என்ன இது அப்படின்ற மாதிரி. இப்போ இது வந்து காங்கிரஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, இவங்க பாத்தீங்களா வாரிசு அரசியல் தான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி மட்டுமல்லாது இவர்கள் எல்லாம் மறைமுக கூட்டணியில் இருக்காங்க, இவங்க எல்லாமே கள்ள கூட்டணி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இப்பேற்பட்ட நிலையில காங்கிரசினுடைய வாக்கு வங்கி என்பது அங்கே அதிகரித்துள்ளதாக பார்க்கப்படுகிறது.
இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்கன்னா இன்னும் காங்கிரஸுக்கான வலிமை என்பது கூடியிருக்கும். இப்போ இவர்கள் இரண்டு பேரும் பிரிந்திருப்பதனால விஜய் ஜனதா தளத்திற்கு எதிரான வாக்கு வங்கிகள் என்பது அதிகரிப்பதோடு பிஜேபிக்கு எதிரான வாக்கு வங்கியும் அதிகரிச்சிருக்கு. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிஜேபியினுடைய வாக்குறுதிகள் என்னவா இருக்கு அப்படின்றத விட பிஜேபி இந்த 10 ஆண்டு காலமாக செய்தது என்ன அப்படின்றத கேள்விதான் முக்கியமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அவருடைய தேர்தல் அறிக்கையை காங்கிரஸா இருக்கட்டும் இல்லை இந்தியா கூட்டணியா இருக்கட்டும் பல்வேறு முறைகளில் விலாசி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதோட சேர்ந்து இப்ப நீங்க குஜராத்தில் நடக்கக்கூடிய ராஜ்புத் சமூகத்தினருடைய போராட்டத்தை நம்ம வந்து பார்க்க வேண்டியுள்ளது. அதே நிலையில விவசாயிகளுடைய போராட்டத்தை பார்க்க வேண்டியுள்ளது. அப்ப இது எல்லாம் ஆளுங்கட்சியாக உள்ள பிஜேபிக்கு எதிரான ஒரு மனநிலையை கொடுத்து கொண்டுள்ளது. இப்ப இந்த இரண்டு கட்சிகளும் ஒடிசாவில் இருக்கக்கூடிய நிலையில இங்க பழங்குடியினர்களுக்கு எதிரான ஒரு மனநிலை என்பது அவர்கள் வாக்களிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது, இந்த பக்கம் பிஜேபிக்கு எதிரான மனநிலை என்பது, இது எல்லாமே காங்கிரஸுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா வருது. இப்ப இது காங்கிரஸுக்கு 2019 தேர்தலை விட இந்த தேர்தலில் அதிகப்படியான இடங்களை ஒடிசாவில் வாங்கி தருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தான் பார்க்கப்படுகிறது. அந்த வாய்ப்புகள் இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் பிரச்சாரம் மூலயமாக அது இன்னும் சூடு பிடித்ததுன்னா அதிகப்படியாக ஏறுவதற்கான வாய்ப்பு என்பது பார்க்கப்படுகிறது. ஏன்னா இதற்கு முன்னாடி நடத்திய கருத்து கணிப்புகள்ல அந்த மாதிரியான எந்த ஒரு செய்திகளும் கூறப்படவில்லை. எல்லா இடத்தையும் வந்து பிஜேபி தான் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் மூலயமாக ராகுல் அவர்களாக இருக்கட்டும் இல்லை இந்தியா கூட்டணியா இருக்கட்டும் பல்வேறு இடங்களில் சென்று பிஜேபியினுடைய அறிக்கைகளையும் அவர்கள் செய்த தவறுகளையும் அவர்கள் செய்த ஊழல்களையும் பட்டியலிட்டு காண்பித்துள்ளார்கள். அதோட அவர்கள் முக்கியமாக முன்னிறுத்தியது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பின்மை தான். வேலைவாய்ப்பின்மையோட சேர்த்து விலைவாசி உயர்வையும் அவர்கள் பேசியுள்ளார்கள். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஆதரவான திட்டங்களை காங்கிரஸ் என்பது கொண்டுள்ளது. இப்போ இதையும் நம்ம பார்க்க வேண்டியுள்ளது. இப்ப ராஜ்புத் சமூகத்தினர் குஜராத்தில் போராட்டத்தை மேற்கொள்ளும் பொழுது அதுல கலந்து கொள்பவர்கள் பெண்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வெறும் ஆண்கள் மட்டும் கலந்து கொள்ள, பெண்களும் கலந்து கொள்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபியினுடைய ஒரு கேண்டிடேட் எங்கள் சமூகத்தினுடைய பெண்களை குறித்து இழிவா பேசுறாரு, எப்படி அவர் வந்து பேசலாம் ரூபாலா அவர்கள் அப்படின்ட்டு எதிர்த்து கேள்வி கேட்கிறார். அதற்கு இந்த பக்கம் பிஜேபி தரப்புல இருந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப இல்லை, அதுக்கப்புறம் அழுத்தம் கொடுத்த பிறகு மன்னிப்பு என்பது கேட்கப்பட்டு விட்டது. மன்னிப்பு கேட்டாலும் கூட இல்லை, அந்த கேண்டிடேட் வந்து பதவி விலகணும், அவர் வந்து நிற்கக்கூடாது பிஜேபி சார்பில் இருந்து, அவர் நின்னா நாங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்ட்டு அதிரடியா அந்த குரூப் வந்து அறிவிக்குது. இது என்னன்னா குஜராத்தை தாண்டி குஜராத்திலிருந்து ஹரியானாவுக்கு வருது, ஹரியானாவிலிருந்து ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களுக்கு வருது. அப்ப வடக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான, அதாவது பிஜேபி கிளீன் ஸ்வீப் செஞ்ச மாநிலங்கள் எல்லாவற்றிலும் இவருடைய வாக்கு வங்கி என்பது அதிகரித்துள்ளது. கிட்டத்தட்ட 75 லட்சம் மக்கள் இருப்பதாக ஒரு சர்வே கூறப்படுகிறது. இப்போ இந்த மக்கள் எல்லாமே பிஜேபிக்கு எதிரான மனநிலையில் இருந்தார்கள் என்றால் நாங்கள் பிஜேபியை தோற்கடிப்போம் அப்படின்ட்டு சபதம் எடுக்கிறாங்க. இதோட நீங்க இப்ப இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக ஓபிசி சமூகத்தை சார்ந்த பல்வேறு நபர்கள், முக்கிய தலைவர்கள் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களை சந்தித்துள்ளார்கள். அவர்களுக்கு தான் எங்களுடைய ஆதரவு அப்படின்ட்டு தெரிவித்துள்ளார்கள். அப்ப இது எல்லாம் எதனுடைய வெளிப்பாடு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறோம் அப்படின்ட்டு காங்கிரசினுடைய அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அப்ப அதனுடைய விளைவாக பார்க்கப்படுகிறது. அதோட அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, 50% தாண்டி இடஒதுக்கீடு என்பது செல்லக்கூடாது அப்படின்றதான் இந்திய அரசியலமைப்பு சொல்லுது. தமிழ்நாடு அதுல இருந்து விலக்கு பெற்று எப்பயோ வந்து 69 வாங்கிருச்சு. அப்ப தமிழ்நாட்டை போல் எடுத்துக்காட்டுக்காக ராகுல் காந்தி அவர்கள் சொல்றால், தமிழ்நாட்டை போல் 50% தாண்டி இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடுகள் என்பது மேம்படுத்தப்படும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப இதன் காரணமா பல்வேறு சமூகத்தை சார்ந்த தலைவர்கள், பிரதிநிதிகள் எல்லாம் போயிட்டு காங்கிரஸை சந்திக்கிறாங்க. இப்ப இந்த நிலையில ராஜ்புத் சமூகத்தினர் இவர்களுக்கு எதிராக இருப்பதை நம்ம வந்து பார்க்க வேண்டியுள்ளது. அப்ப ஒவ்வொரு சமூகத்தினர் குறித்தும் பிஜேபி என்பது இழிவாக பேசிக் கொண்டிருப்பதாக அவருடைய குற்றச்சாட்டு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைய வரைக்கும் நம்ம எந்த இடத்த எடுத்துக்கிட்டாலும் ஜாதி அடிப்படையிலான வாக்கு வங்கி என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது ஃபர்ஸ்ட் வந்து தவறு தான். ஆனாலும் இப்ப அவர்கள் பிஜேபியை எதிர்ப்பதன் காரணமாக பிஜேபிக்கு எதிரான மனநிலையை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்ப இது எல்லாமே என்ன ஆகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிஜேபியினுடைய ஆப்போசிட் ஓட்ஸா மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ அப்படிதான் வந்து நம்ம யூபி வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். இப்போ யூபியில இந்தியா டுடே கருத்து கணிப்பின்படி என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 26% இந்தியா கூட்டணியுடைய வாக்கு வங்கிகள் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனா இப்ப கிட்டத்தட்ட 36% மாறி இருக்கு. இப்ப இந்த பர்சன்டேஜ் எதுல இருந்து ஆட் ஆயிருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அது பிஎஸ்பி கிட்ட இருந்து ஆட் ஆயிருக்கு. பிஎஸ்பி மம்தா அவர்கள் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியை வச்சிருக்காங்க. இப்ப அவங்க கிட்ட 2019 தேர்தல் அடிப்படையில் நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது 19% வாக்கு வங்கி என்பது இருந்து கொண்டிருந்தது. நம்ம இது குறித்து இதற்கு முன்னாடி கூட பேசியிருப்போம். அப்ப அதுல 19% அவர்கள் வச்சிருக்கக்கூடிய பிஎஸ்பி கட்சி அந்த இடத்த மிக முக்கியமான தலித்துகளுக்கு ஆதரவான ஒரு கட்சியாக பார்க்கப்படுகிறது. இப்ப இந்த கட்சி அங்க செயல்பாடுகள் இல்லாததன் காரணமா அந்த கட்சி கிட்ட இருக்க வாக்கு வங்கி இங்கே வருது. ஆனா பிஜேபியினுடைய வாக்கு வங்கி இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் இருக்கு. 51% இருந்து 52% மாறி இருக்கு. அதாவது 1% தான் கூடி இருக்கு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஆனால் 26ல இருந்து 36க்கு இந்த இடைப்பட்ட ஒரு மாத காலத்திற்குள் ஒட்டுமொத்த யூபியையும் அவர்கள் கவர் பண்ணியுள்ளார்கள் இந்தியா கூட்டணி அப்படின்றது மிக முக்கியமான ஒரு ரேஞ்சா பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தலித் மக்களும் இல்லை இஸ்லாமிய மக்களும் யாருக்கு வாக்களிப்பார்கள் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒன்னு அகிலேஷுக்கு, ரெண்டாவது மாயாவதிக்கு. அப்ப இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த இருவரில் யாருன்னா ஒரு ஆளுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா, அப்ப போன தடவை மாயாவதி அவர்கள் ஒரு அளவுக்கான சீட்டுகளை வந்து வென்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதோட 19% வாக்கு வங்கி வச்சிருந்தாங்க அப்படின்றத பார்க்க முடியும். இப்போ இந்த வாக்கு வங்கிகள் எப்படி காங்கிரஸ் பக்கமோ இல்லை அகிலேஷ் பக்கமோ வந்து அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அவருடைய தொடர் செயல்பாடுகள் என்பது நின்று விட்டது. தலித் மக்களுக்கு ஆதரவான பேச்சுக்கள் என்பது நின்று விட்டது. இப்போ இது ஒரு பரம் தடைபடும் பொழுது அந்த இடத்த அகிலேஷ் அவர்கள் மிக தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது இந்த பக்கம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஓட்டு வருது. அதோட நடுநிலையாளர்கள் அப்படின்ட்டு வாக்காளர்கள் வந்து எல்லா விதமான தொகுதிகளிலையும் எல்லா விதமான மாநிலங்களிலும் வந்து இருந்து கொண்டே இருப்பார்கள். இப்ப இந்த நடுநிலையாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க ராகுல் காந்தி பிரச்சாரத்தில் ஈடுபடும் பொழுது கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர்கள் யோசிக்கிறாங்க.
அடிப்படையான கேள்வி அங்கே வந்து ஒரு இளைஞர் மத்தியில் யூபியில் கேட்கப்படும் பொழுது, உங்களுக்கு வந்து வேலை கிடைச்சிருச்சா, உங்களுக்கு வந்து தன்னிறைவு அடைந்துருச்சிங்களா, பொருளாதார தன்னிறைவு அடைந்து விட்டீர்களா, இல்லை நீங்கள் வந்து வாழ்வில் மேம்படுத்தி விட்டீர்களா? ஏன்னா அந்த இடத்த தொடர்ந்து யோகி ஆதித்யநாத்துடைய அரசு என்பது ஓடிக்கொண்டிருக்குது. அது எதையுமே வந்து அந்த அரசு பூர்த்தி செய்யவில்லை அப்படின்ட்டு அந்த இளைஞனுடைய மனக்குமுறலாக இருக்குது. இப்போ இது எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு எதிரான மனநிலையை காட்டக்கூடிய ஒன்றா இருக்கு. அதே வேளையில இப்போ நடந்த இடைத்தேர்தலில் அங்கே வெற்றி பெற்றது யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அகிலேஷனுடைய கட்சியை சார்ந்தவர், சமாஜ்வாதி கட்சியை சார்ந்தவர். அப்ப அந்த இடத்த நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவர்கள், யூபி வந்து தங்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், இல்லை யோகி ஆதித்யநாத்தை தலைமையாக கொண்டிருக்கக்கூடியவர்கள், நாங்க தான் இந்துத்துவா, அப்ப யூபி தான் இந்துத்துவத்தினுடைய தலைமையிடமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு சொல்லக்கூடியவர்கள் எப்படி இடைத்தேர்தலில் வந்து அகிலேஷ் கட்சியை சார்ந்தவரை வெற்றி பெற வைத்தார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்வி ரொம்ப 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 முக்கியமான ஒரு கேள்வி இல்லை. எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் எப்படி இடைத்தேர்தலில் ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து போட்டிட்டு அங்க இருக்கக்கூடிய கட்சி வெற்றி பெற முடியும்? இப்ப இதுவே பிஜேபிக்கு ஒரு மரண அடியை கொடுத்துருக்கல. இப்ப இந்த ஒரு மாத காலத்துல 26ல இருந்து 36% வந்திருக்கிறது வளர்ச்சியா, இல்ல 51% இருந்து 52% போயிருக்கிறது வளர்ச்சியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த 36% இன்னும் அதிகரிக்கும்ல. இங்கதான் வந்து ஒரே கட்டமா தமிழ்நாட்டுல தான் 19ஆம் தேதி தேர்தல் முடியுது. அங்க அப்படி இல்லைல்ல, பல்வேறு கட்டங்களா நடக்குது இல்ல. இப்ப இந்த இடைப்பட்ட காலத்திற்குள்ளாக பல்வேறு பிரச்சாரங்கள் நடைபெறும்ல. இப்ப இந்த இடத்துல ராஜ்புத் சமூகத்தினருடைய கொந்தளிப்பு மாதிரி இப்ப யூபியில மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகள் என்பது கிளம்பும்ல. இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். இங்க பல்வேறு இடங்கள்ல இந்தியா கூட்டணியினுடைய வாக்கு வங்கி என்பது அதிகரித்துள்ளது. கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே சர்வேவை இல்லை லிஸ்ட் 2014 19 எடுத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 50,000 ஓட்டுகள் வித்தியாசத்துல முதல்ல ஒரு 6 தொகுதிகளை 2014 6 தொகுதிகளை வெற்றி பெற்றார்கள் அப்படின்றனும், 2019 14 தொகுதிகள் கிட்ட 50,000 வாக்குகளுக்கு உள்ளாக தான் பிஜேபி வெற்றி பெற்றது அப்படின்ட்டு பார்க்க முடியுது. இப்போ இந்த 50,000 வாக்குகள் எப்படி பிரிஞ்சது அப்படின்னும் பொழுது அது போன்ற அகிலேஷ் தனியா நின்னாரு, காங்கிரஸ் தனியா நின்றுச்சு. அப்ப இந்த வாக்குகள் பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் என்பது மொத்தமாக சிதைவடைந்தது. இப்ப இவர்கள் இருவரும் ஒன்று கூடியதின் காரணமாக பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் ஒட்டுமொத்தமாக விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த வாக்குகள் சிதாததன் காரணமா 14 தொகுதி நான் சொன்னேன்ல, அந்த 14 தொகுதிகள் அப்படியே வருவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல. அது இல்லாம இவர்களுக்கு உண்டான தொகுதிகள் அப்படின்ட்டு இருக்கும்ல. இப்ப அகிலேஷுக்கு உரிய தொகுதிகள் அப்படின்றோம், காங்கிரஸுக்கு உரிய தொகுதிகள் அப்படின்றோம். இப்ப இந்த தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல. இப்ப இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா நம்ம கவர் பண்ணி பார்க்கும்பொழுது இந்த பிரச்சாரத்தின் வாயிலாக அதிகப்படியான மக்களை கவர்ந்தவர்களாக, இல்லை அதிகப்படியாக மக்களிடம் தங்களுடைய கொள்கைகளையும் வாக்குறுதிகளையும் கொண்டு சேர்த்தவர்களாக காங்கிரஸ் காணப்படுகிறது. இதுதான் ரொம்ப முக்கியம். பிரச்சாரத்தின் பொழுது எந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் வளருது அப்படின்றது. கெஜ்ரிவால் அவர்கள் இன்னும் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருந்தால் அது பல்வேறு மாநிலங்களில் கூடியிருக்கும் அப்படின்றதை நம்ம பார்க்க முடியுது. ஆனால் அவர் வந்து கைது செய்யப்பட்டு விட்டார். இப்போ இது எல்லாத்தையுமே நினைச்சுதான் பார்க்கணும். அப்போ இது இவர்கள் இந்த மாதிரியான வேலைகளை செய்யாத இருந்தால் இன்னும் எந்த அளவுக்கு காங்கிரசினுடைய பர்சன்டேஜ் ஏறி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம வந்து யோசிக்க வேண்டியுள்ளது. ஒட்டுமொத்தமாக நம்ம ஒடிசாவையும் இங்க இருக்கக்கூடிய யூபியையும் எடுத்து பார்க்கும்பொழுது யூபியில் அதிகப்படியான இந்தியா கூட்டணியுடைய வாக்கு வங்கி என்பது அதிகரித்துள்ளது. அது அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் பிஜேபிக்கு எதிரான கேள்விகளை கேட்க வைத்துள்ளது அப்படின்ட்டு சொல்லலாம். அப்ப பிஜேபி அங்க தாங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்றத திரும்ப திரும்ப போய் பிரச்சாரங்களின் மூலயமாக தான் அவங்க வந்து நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். உண்மையான நிலவரம் அதுவா இருந்தா ஏன் அவங்க இடைத்தேர்தலில் வெற்றி பெற முடியல அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்க முடியுது. அவங்க வந்து சொல்லலாம், இல்லை இல்லை அது வந்து பிஎஸ்பிக்கு ஆதரவான ஒரு இடமா இருக்கு, அகிலேஷ்க்கு ஆதரவான ஒரு இடமா இருக்கு அப்படின்றத. எந்த ஒரு ஆதரவான நான் இருக்கேன் அப்படின்ற இடமா இருந்தாலும் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் ஜெயித்தாகணும்ல. இப்போ ஜெயித்தாக முடியல அப்படின்னும் பொழுது பிஜேபிக்கு எதிரான மனநிலை தானே அது காட்டுது. என்னதான் சமாளிப்புகள் கொடுத்தாலும் அந்த சமாளிப்புகள் எல்லாம் உண்மைத்துவம் வாய்ந்ததா இருந்தா பரவாயில்ல, எல்லாமே பொய்யா தானே இருக்கு. இப்போ இந்த ஒரு கள சூழ்நிலையில் இன்னும் தேர்தலுக்கான தேதிகள் என்பது இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில, பல்வேறு கட்டங்களாக தேர்தல் நடக்கக்கூடிய நிலையில பிரச்சாரத்தின் வாயிலாக இந்த அளவிற்கு சென்று கொண்டிருந்தால் இந்தியா கூட்டணியுடைய வாக்கு வங்கி அதிகரிப்பதற்கான பல்வேறு வாய்ப்புகள் இருக்கு. இந்தியா கூட்டணி பல்வேறு சீட்டுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்ல முடியுது. ஏன்னா பிஜேபி வச்சிருக்கிற இலக்குப்படி அவங்க இப்ப 300 அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அந்த 300 அப்படின்றது 250 200 தாண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வியை எட்டியிருக்கு. ஆனால் இந்தியா கூட்டணி பல்வேறு இடங்கள்ல, அதாவது போன தடவை வெற்றி பெறாத இடங்களில் வெற்றி பெற்றால் கூட அதிகப்படியான இடங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.